சீன நாட்டு சிற்றூர் ஒன்றின் வழியாக பயணி ஒருவர் சென்று கொண்டிருந்தார். அங்கிருந்த வயலின் நடுவே உள்ள கிணற்றில் கிழவர் ஒருவரும் இளைஞன் ஒருவரும் தண்ணீர் இறைத்துக் கொண்டிருந்தனர். இதை பார்த்த அவர், நாகரிகம் வளர்ந்த இந்த காலத்தில் இவர்கள் ஏன் இப்படி துன்பப்பட வேண்டும்? இவர்களுக்கு தண்ணீர் இறைக்க நல்ல வழி சொல்வோம் என்று நினைத்தார். அருகே சென்ற அவர், இப்பொழுது இந்த வேலையை மாடுகளை வைத்து செய்கின்றனர், நீங்களும் அப்படி செய்தால் என்ன என்று கேட்டார். இதை கேட்ட அந்த கிழவர், ஐயா, மெல்ல பேசுங்கள், சிறிது நேரத்தில் என் மகன் வீட்டிற்கு சென்று விடுவான், அதன் பிறகு நானே உங்களிடம் பேசுகிறேன் என்று சொன்னார். ஏன் இப்படி பேசுகிறார் என்று வியப்படைந்த அவர் மகன் சென்ற பிறகு கிழவரிடம் வந்தார். இப்பொழுது பலரும் மாடுகளை வைத்து தண்ணீர் இறைக்கின்றனர். உங்கள் நன்மைக்குத்தானே சொல்கிறேன். இந்த செய்தி ஏன் உங்கள் மகனுக்கு தெரியக்கூடாது என்று சொன்னீர்கள் என்று கேட்டார். அதற்கு அந்த கிழவர், ஐயா, இந்த வயதிலும் அவனுக்கு இணையாக உழைக்கிறேன். நீங்கள் சொன்னது போல நாங்கள் மாடுகளை வைத்து பயன்படுத்தலாம். அப்படி செய்தால் என் மகன் 80 வயதில் என்னைப் போல வலிமையுடன் இருப்பானா? எல்லாவற்றையும் விட என் மகனின் உடல் நலம்தான் எனக்கு இன்றியமையாதது. அதனால்தான் அவன் எதிரில் இதை பேச வேண்டாம் என்றேன் என்றார். நீங்கள் சொல்வது உண்மைதான். உழைப்பில்லையேல் உடல் நலம் இல்லை என்று அவர் அங்கிருந்து புறப்பட்டார்.